Annalakshmi Kitchenல potato masala fry எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிழங்கு மசாலா ஃப்ரை செய்கிறதுக்கு நான் வந்து மிக்சியில் கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறேன், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் 2 மிளகா போடுறேன். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். உங்களுக்கு போதும்னா அந்த 2 மிளகா போதும். இது ஃபஸ்ட்டு நம்ம ஃபைன் ஓரளவுக்கு பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு பல்லு பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு இதை ஃபஸ்ட்டு குக் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 75%. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு, கொஞ்சம் வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் நல்லா செவந்துருச்சு. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நம்ம சூப்பரான பொட்டேட்டோ மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நல்ல பருப்பு சாதம், ரசம், சாம்பார் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.